கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கிராஸ் டிவியின் சார்பாக Cross tv நேயர்கள் அனைவருக்கும் உங்களுக்கு அன்போடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுதந்திர தினத்தை நினைவு கூறுகிற இந்த நாளிலே நம்முடைய தேசத்துக்காக நாம் ஜெபிக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த நாளிலே நம்முடைய தேசத்துக்காக நாம் விசேஷமாக நாம் ஜெபிக்க வேண்டும். தேசத்தில் குறிப்பாக மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அநேக நம்ம பத்திரிகைகளை வாசிக்கிற காரியங்கள் தங்களுடைய பிள்ளைகளை பலி செலுத்துகிற ஒரு மூட பழக்க வழக்கத்தை, பிள்ளைகளை பலி செலுத்துறதுனால தங்களுடைய வாழ்க்கையில அந்த தெய்வங்கள் தங்களை காப்பாற்றும், செல்வம் பெருகும், தொழில் நஷ்டம் மாறும்னு சொல்லி அவர்கள் தவறாக போதிக்கப்பட்டு சொந்த பெற்ற பிள்ளைகளை பலி செலுத்துகிற நிலைமை இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கைங்கிற பேரில் தங்களுடைய வாலிப பெண் பிள்ளைகளை விபசாரத்தனத்துக்கு தள்ளுகின்ற ஒரு பயங்கரமான நிலைமை இந்தியா தேசத்தில் இருக்கிறது. இதற்காக இந்த நாளில் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போமா? இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை நினைவு கூறுகிற இந்த நாளில் நம்முடைய தேசத்தில் ஒரு உண்மையான சுதந்திரம் குடும்பங்களிலும் தேசத்தின் ஜனங்களுக்கு உண்டாகும்படியாக நம்ம ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற அன்புள்ள ஆண்டவரே, இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்காக எங்களுடைய இந்தியா தேசத்துக்காக நன்றி ஆண்டவரே. நீர் கொடுத்த எங்களுடைய தேசம் ஆண்டவரே, இந்த தேசத்துக்கு சமாதானத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசத்தை ஆளுகிற தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே, இந்த தேசத்தின் மக்கள் ஜனங்கள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். மூட பழக்க வழக்கங்களிலே மூழ்கி போயிருக்கிற இந்த தேசத்தை ஆண்டவரே, குறிப்பாக வட இந்தியாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வட இந்தியாக்களில் ஆண்டு தங்களுடைய பிள்ளைகளை பலி செலுத்துகிற பரிதாபமான நிலைமையை பார்க்கிறோம் ஆண்டவரே. பெண் பிள்ளைகளை வேசித்தனத்துக்கு தள்ளுகிற ஆண்டவரே ஒரு தவறான ஆண்டவரே மூட நம்பிக்கை இருக்கிறது ஆண்டவரே. இந்த நிலைமைகளெல்லாம் மாறட்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் ஆண்டவரே உம்மை கண்டு கொண்டு உம்முடைய ரட்சிப்பை பெற்று உம்முடைய பரலோக வாழ்க்கைக்கு வந்து சேர வேண்டும் ஆண்டவரே. அதற்கு விரோதமான எல்லா விதமான பாவங்களுக்கும் சாத்தானுடைய தந்திரங்களுக்கும் கண்ணிகளுக்கும் இந்த தேசத்தையும் ஜனங்களையும் நீர் விடுதலையாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தாழ்த்தி ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிற இந்த வேண்டுதலை கேட்டு ஆண்டவரே, இந்த எழுபத்தி ஏழாவது ஆண்டிலே நீர் பெரிய மாற்றங்களை எழுப்புதலை ஆண்டவரே எங்களுடைய தேசங்கள் நீர் அருளி செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசை சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை Cross tv சார்பாக Cross tv நேயர்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த புதிய ஆண்டை கூட நம்முடைய தேசத்துக்கு ஒரு ஆசீர்வாதமான, ஒரு பாதுகாப்பான, ஒரு சந்தோஷமும் சமாதானமும் நிறைந்த ஒரு ஆண்டாக காணப்பட கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.